புரட்டாசி பௌர்ணமியில் சில பொருட்களை வீட்டுக்கு வாங்குவது மற்றும் விரதம் இருப்பது விசேஷமாக கருதப்படுகிறது. அதற்கு முன்னாடி பௌர்ணமியில எத்தனை முறை கிரிவலம் சுற்றி இருக்கிறீர்கள் என்று கமெண்டில் பதிவிடுங்கள். உங்களின் முற்பிறவி பாவங்கள் நீங்க இந்நாளில் விரதமிருந்து சிவனுக்கு நெய் விளக்கேற்றி வில்வ அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். அத்துடன் இந்த பிறவியில் அனைத்து செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்க பௌர்ணமி தினவிரதத்தை கடைபிடியுங்கள். அது மட்டுமல்ல, இன்றைய தினத்தில் அம்பிகை பௌர்ணமி நிலா போன்று பிரகாசமாக மின்னுவாள். எனவே இந்நாளில் விரதமிருந்து அம்பிகையை வழிபட்டால் உங்கள் துன்பங்கள் அனைத்தும் விலகும். குடும்பத்தில லட்சுமி கடாட்சம் கிட்ட லட்சுமி தேவியை வழிபடுவதும் பூஜை செய்வதும் மிகவும் சிறப்புக்குரியது. வீட்டிலும் குலதெய்வ கோயிலிலும் விளக்கேற்றி வழிபாடு செய்வதால் சிறந்த பலன்களை இந்நாளில் பெற முடியும். பௌர்ணமியில் பூஜைக்கு தேவையான கடவுள் படங்கள், சிலைகள், ஜப மாலைகள், புனித நூல்கள் போன்றவற்றை வாங்குவது சிறப்பு. சமையலுக்கு தேவையான புதிய பாத்திரங்கள் மற்றும் வெள்ளி தாமிர பாத்திரங்களையும் வெள்ளி அல்லது தங்க நாணயங்களை வாங்குவதும் சிறப்புதான். இது போன்ற மங்கள பொருட்களை வாங்கி வைப்பதால் நல்ல புதிய வாய்ப்புகள் உருவாகி நேர்மறை ஆற்றல்கள் மற்றும் நம்பிக்கைகள் அதிகரிக்கும். புரட்டாசி பௌர்ணமியில் பெண்கள் வீட்டில் விளக்கேற்றி நைவேத்தியம் படைத்து குங்குமம் கொண்டு மந்திரங்களை 108 முறை கூறி அர்ச்சித்து வழிபாடு செய்வதன் மூலம் மாங்கல்ய பலம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதனால் தனலாபம் பெருகும், குழந்தைகள் கல்வியில் வளர்ச்சியடைவார்கள்.